வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் இடியப்ப கொத்து. வாங்கோ, இந்த இடியப்ப கொத்து நான் எப்படி செய்தனான் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க, இந்த இடியப்ப கொத்து நான் எப்படி செய்தேனான்னு சொல்லி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இடியப்ப கொத்து செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். முதல்ல இடியப்பம் அவிச்சு எடுத்து நான் உதிர்த்து வச்சிருக்கிறேன். இதில் வந்து கறி மிளகா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் உங்களுக்கு உரைப்புக்கு தேவையான பச்சை மிளகா கட் பண்ணி வச்சிருக்கிறேன். மற்றது இதில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் கத்தரிக்காயும் பொரிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது வெங்காயம் மூன்று முட்டை எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ முட்டை தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. நான் வந்து மூன்று முட்டை எடுத்திருக்கிறேன். மற்றது இது லீக்ஸ் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். கேரட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். நாங்கள் வந்து செய்யும் போது வந்து மீதி பொருட்களை பார்க்கலாம். இப்போ வாங்க, இந்த இடியப்ப கொத்து எப்படி செய்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ முதல்ல வந்து முட்டையை வந்து இதில் அடித்து ஊற்ற போகிறேன். முட்டை வந்து நீங்கள் நல்லா வீட் பண்ணி எடுக்க வேணும். அதுக்கு முதல்ல நான் எடுத்து வச்சிருக்கிற மூன்று முட்டையை வந்து இதில் அடிச்சு ஊற்றுறேன். இப்போ வந்து நான் மூணு முட்டையை உடைச்சி ஊற்றிருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுறேன். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கொள்கிறேன். ஏன்னா மஞ்சத்தூள் போட்டால் அந்த வெடுக்கு மண் முட்டை வெடுக்கு அடிக்காது. போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கொள்ளுவோம். இது இப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ முட்டை அடித்து எடுத்து வச்சுட்டேன் பாருங்க. இப்போ வாங்க, நாங்கள் எப்படி இந்த இடியப்ப கொத்து செய்கிறோன்னு பார்க்கலாம். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக இந்த சட்டியில் வந்து எண்ணெய் விட்டுருக்கிறேன். இதில் தான் நான் இப்போ இடியப்ப கொத்து செய்ய போகிறேன். அதில் கொஞ்சமாக விட்டுக்கொள்ளுங்க, கணக்கை விட தேவையில்லை. இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த பச்சை மிளகாயை போடுறேன். இந்த பச்சை மிளகாய் வந்து நல்லா வதங்கட்டுக்கும். அதோட நாங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் அதையும் இதில் போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமும் பச்சை மிளகாயும் கொஞ்சம் வதங்கி வந்துட்டுது. இப்படி இந்த கண்ணாடி பருவம் வரும்போது இதில் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற இந்த கரட்டை வந்து இதில் போட்டுக்கொள்ளுங்க. கரட்டு கொஞ்சம் வதங்க வேணும். இப்போ கரட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த கரட்டு வந்து நல்லா வதங்கட்டுக்கும். இந்த கரட்டில் வந்து நல்லா வதங்க வேணுமெண்டு இல்லை, இந்த கரட்டின் இந்த நீர் சத்து வந்து வத்தினதுக்கு அப்புறமாக நாங்கள் மீதி எடுத்து வச்சிருக்கிற மரக்கறிகள் போடலாம். இதில் வந்து நீங்கள் கோவா கட் பண்ணியும் போட்டுக்கொள்ளலாம். நான் கோவா போடையில, உங்களுக்கு விருப்பம் பண்ணால் நீங்கள் கோவா போட்டுக்கொள்ளலாம். இதில் பீன்ஸ் போட்டுக்கொள்ளலாம், பட்டாணி போடலாம். உங்களுக்கு என்ன விருப்பமோ இதில் போட்டுக்கொள்ளலாம். இறைச்சியை பொரிச்சிட்டு இறால் பொரிச்சு இந்த கொத்துக்கு போட்டுக்கொள்ளலாம். இப்போ நான் வந்து முட்டையில் மட்டும் செய்கிறேன். முட்டை போட்டு, முட்டை போடாமல் இப்படியே மரக்கறி எல்லாம் தாளித்து போட்டு செய்தீங்களா வெஜ்ஜு இடியப்ப கொத்தும் ரெடி ஆகிடும். இதில் முட்டை போட்டபடியாக இது நான்வெஜ் இடியப்ப கொத்தாக மாறிட்டுது. இப்போ பார்த்தீங்களா இதில் எடுத்து வச்சிருக்கிற இந்த லீக்ஸையும் நான் இதில் போட்டுக்கொள்ளுறேன். இந்த லீக்ஸின் நீர்த்தன்மை வத்தும் வரையும் வதக்கி எடுப்பேன். ஆகலும் வதங்க வேணுமென்றும் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த லீக்ஸையும் வதக்கி எடுப்பேன். இப்போ இதில் வந்து தேவையான அளவு நாங்கள் உப்பு போட்டுக்கொள்ளுவோம். ஆல்ரெடி நான் முட்டைக்கு உப்பு போட்டபடியாக இந்த மரக்கறிக்கு மட்டும் உப்பு போட்டுக்கொள்கிறேன். இடியப்பமும் உப்பு போட்டு அவிச்சபடியாக அதுக்கு தேவையில்லை. இந்த மரக்கறிக்கு மட்டுமே உப்பு போட்டு கொள்ளுறேன். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கொள்ளுறேன். உங்களுக்கு தேவையானா நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க, இல்லாட்டி அதை விட்டுடுங்க. மஞ்சத்தூள் போட தேவையில்லைன்னா விட்டுடுங்க. இதில் இப்போ நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன் இந்த கறி மிளகாயை போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கி கொடுப்பேன். இப்போ இது வதங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் நான் வந்து ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். ஆல்ரெடி பச்சை மிளகா வந்து போட்டிருக்கிறேன் உரைப்புக்கு. இப்போ இதில் வந்து சில்லி பிளேஸ் போடுறேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பிளேஸ் போடுறேன். உங்களுக்கு தேவையாண்டா போட்டுக்கொள்ளுங்க, இல்லையண்டா விட்டுக்கொள்ளலாம். போட்டுட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஆல்ரெடி பச்சை மிளகா கறி மிளகாயும் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு உரைப்பு என்ன தேவைன்னு சொன்னால் நீங்கள் சில்லி பிளேஸ் போடலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் தனி மிளகாத்தூள் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இப்போ இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் மிக்ஸ் பண்ணுவோம், இந்த பச்சை வாசனை போகும் வரையும்.
இப்போ இதில் பொரித்து வச்சிருக்கிற இந்த கத்தரிக்காயையும் உருளைக்கிழங்கையும் நான் போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இதில் போட்ட உப்பு காணாது, நான் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இதில் எடுத்து வச்சிருக்கிற இந்த முட்டையை இதில் விட்டுக்கொள்ளுறேன். விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே மிக்ஸ் பண்ணி கொண்டிருங்க. முட்டை நல்லா இதோட வறுபட்டு வந்துடும். இல்லாட்டி நீங்கள் செப்பரேட்டாகவே முதல்ல முட்டையை வறுத்து எடுத்து போட்டு நீங்கள் இதில் போட்டுக்கொள்ளலாம். இப்படி செய்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா மரக்கறி எல்லாத்துலேயும் இந்த முட்டை வந்து பிடிச்சிரும். அப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ வந்து பாருங்க, முட்டை எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. என்னென்னா இந்த முட்டை வந்து கொஞ்சம் வெந்து விரட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டது. இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த இடியப்பத்தை இதில் போட்டுக்கொள்ளுவோம். நீங்கள் ஆல்ரெடி இடியப்பம் நான் என்னென்னா அவிச்சு எடுத்து வச்சிருந்தேன்னா இடியப்பம் அவிக்கிறதை இதில் காட்டினா பெரிய வீடியோவாக வந்துடுமென்றதுக்காண்டி நான் இடியப்பத்தை முதல்ல அவிச்செடுத்து உதுத்தி வச்சிருந்தேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக இதை மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இடியப்ப கொத்து வந்து இப்போ ரெடி ஆயிட்டுது பாருங்க. சூப்பரான ஒரு ஹெல்த்தியுமான ஆரோக்கியமான இடியப்ப கொத்து ரெடி ஆகிட்டுது. நீங்களே வீட்டில் செய்து சாப்பிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிட்டுது பாருங்க இடியப்ப கொத்து. இதில் வந்து கூடுதலாக மரக்கறி இருக்கிறபடியாக உங்களுக்கு நல்லா அழகாக இருக்கும் பாருங்க. நான் நிறைய மரக்கறி போட்டிருக்கிறேன் பாருங்க. இப்படியே சாப்பிட்டு கொள்ளலாம். இல்லாட்டி இதுக்கு நல்ல இறைச்சி கறி இல்லை இறால் பிரட்டல் கறி இருந்தால் சூப்பராக இருக்கும். என்ன இதுவே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கொத்து, இடியப்ப கொத்து. இப்போ நாங்கள் இதை இறக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிட்டு இந்த இடியப்ப கொத்து. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்க. வீட்டிலேயே செய்து சாப்பிடலாம். நல்ல ஹெல்த்தியும் ஆரோக்கியமானது, ஈஸியாகவும் செய்யக்கூடிய ஒரு சாப்பாடு தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.